திருச்சி பள்ளி சிறுமி பாலியல் வன்கொடுமை விவகாரத்தில் கைது செய்யப்பட்டுள்ள இளைஞர் போலீசாரிடமிருந்து தப்ப முயன்ற நிலையில் தவறி விழுந்ததில் காலில் முறிவு ஏற்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் தினேஷ் வழங்கிட கேட்கலாம். தினேஷ், வணக்கம். கைது செய்யப்பட்ட அந்த இளைஞர் யார்? தற்போது அவரின் நிலை எவ்வாறு இருக்கிறது? விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். திருச்சி தில்லைநகர் பகுதியைச் சேர்ந்தவர் 10 வயது சிறுமி அப்பகுதியில் 5ஆம் வகுப்பு படித்து வருகிறார். தாய் தந்தை இல்லாமல் பாட்டியுடன் தங்கி அவர் படித்து வரும் நிலையில நேற்று முன்தினம் இரவு வீட்டை விட்டு வெளியே சென்ற சிறுமி நீண்ட நேரமாகவும் வீட்டுக்கு வரவில்லை. இது குறித்து அந்த பாட்டி அந்த பல்வேறு பகுதிகளில் தேடிய நிலையில தில்லைநகர் காவல் நிலையத்துல புகார் ஒன்றை அளித்துள்ளார். இந்த நிலையில தில்லைநகர் EB அலுவலகம் அருகே காயத்துடன் ஒரு சிறுமி நின்று கொண்டிருப்பதாக தகவல் கிடைத்தது. தகவல்ல அங்க போனப்ப அந்த 25 வயது மதிக்கத்தக்க ஒரு வாலிபர் அந்த சிறுமியிடம் பேச்சு கொடுத்து பேருந்தில் மூலமாக பல்வேறு இடத்திற்கு அழைத்து சென்று ஒரு மறைவான இடத்திற்கு சென்று அந்த சிறுமிக்கு பாலியல் ரீதியாக ஒரு தொந்தரவையும் வன்கொடுமையும் செய்துள்ளார். இந்த நிலையில இது முழுவதும் அந்த பாட்டி அந்த தெரிவித்த நிலையில தில்லைநகர் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்த நிலையில அந்த வழக்கு பதிவு செய்து இது குறித்து முறையாக விசாரணையானது மேற்கொள்ளப்பட்டது. மேலும் அந்த சிறுமிக்கு காயங்கள் இருந்ததன் காரணமாக சிறுமியை திருச்சி அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். இந்த சம்பவம் தொடர்பாக அந்த சிறுமியிடம் போலீசார் விசாரணை மேற்கொண்டதில் இந்த விவகாரத்தில் தனிப்படை அமைத்து மாநகர காவல் ஆணையர் காமினி உத்தரவிட்டு இந்த சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்த நபரை உடனடியாக பிடிக்க உத்தரவிட்டிருந்தார். இந்த நிலையில தில்லைநகர் காவல் நிலையத்தில் இது குறித்து விசாரணை மேற்கொண்ட போது திருச்சி உய்யக்கொண்டான் திருமலை நகரை ஆதிநகரை சேர்ந்த சின்னராஜா என்ற நபர் இதை வன்கொடுமை செய்தது தெரிய வந்தது. அவரை சிதம்பரத்தில் தனிப்படை போலீசார் கைது செய்தனர். அவரை பிடிக்கும் பொழுது அவர் தப்பிக்க முயன்ற போது அவர் காலில் எலும்பு முறிவு ஏற்பட்டுள்ளது. முறிவு ஏற்பட்ட உடனேயே திருச்சி அரசு மருத்துவமனை இங்கே அழைத்து வந்து திருச்சி அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்து அங்கு அவருக்கு சிகிச்சையானது வழங்கப்பட்டு வருகிறது. தொடர்ந்து இந்த சம்பவம் ஒரு சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
நன்றி தினேஷ், உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.